வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கருத்து கணிப்பு ரிப்போர்ட், இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, தற்பொழுது தேர்தல் என்றாலே விக்கிரவாண்டி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பெரும் வகையில் அங்கு தேர்தல் மிகவும் வந்து பார்த்திங்கன்னா விறுவிறுப்பாக நடக்க தொடங்கிவிட்டது என்றே கூறலாம். ஏனென்றால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தேர்தல் நடந்திருக்கு. எல்லா தொகுதியிலும் இருக்கிறதுக்காண்டி விக்கிரவாண்டி தொகுதி ஒரு லக்கி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னென்னா முதல்ல இரண்டாயிரத்தி பதினாறில் ஒரு தேர்தல், அது அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு இடைத்தேர்தல், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஸோ தொடர்ந்து ஒரு ரெண்டு தேர்தல், இந்த மூணு தேர்தல் வந்து நடந்து தொடர்ந்து நடந்திருக்கு. இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக இருக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட சமூகத்தினர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். யாருன்னா வன்னியர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய செல்வாக்கு மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக அங்கே வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருந்து கொண்டிருக்கிறது என்றே நாம் கூறலாம். கடந்த வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி அவர்கள் மறைந்திருக்கிற சூழலில் தற்போது மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னியூர் சிவா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா களமிறக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக. இந்த ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு இடைத்தேர்தலில் நம்ம வெற்றி பெறணும், வெற்றியை பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்களாக பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண்பித்து வருகிறோம். ஸோ இந்த ஒரு சூழ்நிலை தனிப்பெரும் மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா திமுக படைக்கும் அப்படிங்கிறீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. பட் பாமகவுக்கும் அதே லீடிங் வாய்ப்பு இருக்குது அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் தான் வந்து இது இருக்கும். இன்னொரு கட்சியை வந்து மாற்று கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அதிமுக வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வர போட்டி இல்லையாங்காட்டி அந்த வாக்குகள் பிரிந்து மூன்று கட்சிகளுக்கும் செல்லும் அப்படின்றத வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் தனிப்பெரும்பான்மை யாருக்கு என்ன மாதிரியா நடக்க போகிறது அப்படின்றத மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேசும் பொருளாக இருக்குது. தொடர்ந்து வெற்றியை பெற்று வராங்க. வெற்றியை கண்டு கண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திகைப்பலாக கூட ஆகியிருக்கலாம். அதனால பாமக வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. மேலும் இந்த ஒரு சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகம் அங்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பேச்சாளர்கள்லாம் அழைத்து அங்கேயே டென்ட் போட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூன் பத்தாம் ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்து எல்லாத்தையும் தமக்கு ஆதரவாக திருப்பணும், மக்கள்களை கவர்ந்து இழுக்கணும் அப்படின்ற ஒரு திட்டங்களை திமுகவின் முக்கிய புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்போது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கு வெற்றியை பெறணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோக்கத்தை வந்து மையமாக வைத்து முக்கிய தலைவர்களையும் முக்கியமான நட்சத்திர பேச்சாளர்களையும் களமிறக்க துடிதுடித்து கொண்டிருக்கிறதாம் திராவிட முன்னேற்ற கழகம். இதனால பல திருப்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணங்களாக அந்த ஒரு இடம் மாறப்போகிறது விக்கிரவாண்டி தொகுதி அப்படின்றது பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.